துரோக அதிமுக துரோக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வார்த்தை பயன்படுத்தி இருக்கிறாங்க கடந்த நான்கு ஆண்டு காலமாக மக்கள் விரோத ஆட்சி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதெல்லாம் மக்களை பத்தி கவலைப்படுறது இல்ல மாணவர் பத்தி கவலைப்படுறது இல்ல இல்லைங்க அவரே மாதிரி ட்வீட் போட்டார்ல எங்களுடைய சுமூகமான உறவு இருக்குது இப்படியாவது ஏதாவது பேசி பிரேக் கொள்ள நினைக்கிறீங்க இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் மதுரையில் திமுகவுடைய பொதுக்குழு கூடி பல தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கிறாங்க அதோட அண்ணா திமுக பற்றி தீர்மானத்தில் இருபத்தி ஏழாவது தீர்மானமா கொண்டு வந்திருக்கிறாங்க துரோக அதிமுக துரோக இந்திய அண்ணா திராவிட ஒரு வார்த்தை பயன்படுத்தி இருக்கிறாங்க அது நாங்கள் அது திமுக தான் அந்த நாட்டிற்கு துரோகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அம்மாவர்கள் முதலமைச்சர் காலத்திலும் சரி அம்மா மறைவுக்கு பிறகு நான் முதலமைச்சர் காலகட்டத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில சிறப்பான திட்டங்களை நாட்டு மக்களுக்கு வழங்கினோம் சட்ட ஒழுங்கு சிறப்பாக பேணி காக்கப்பட்டது இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த நான்கு ஆண்டு காலமாக மக்கள் விரோத ஆட்சி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன தினந்தோறும் கொலை கொள்ளை திருத்து வலிப்பிரிவு பாலியல் வன்கொடுமை நடக்காதனாலே கிடையாது தொலைக்காட்சி திறந்தாலும் சரி பத்திரிகை திறந்தாலும் சரி இந்த செய்தி தான் பார்க்கப்படுகிறது அப்படி ஒரு மோசமான ஆட்சி தமிழகத்திலே இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது திரு ஸ்டாலின் மாடல் ஆட்சி தான் துரோக ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன் அதோடு கல்விக் கொள்கை பற்றி குறிப்பிட்டதாக நான் கேள்விப்பட்டேன் திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியிலே சுமார் பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது காங்கிரஸ் ஆட்சியிலும் இடம்பெற்றார்கள் பாரதிய ஜனதா கட்சியிலும் ஆட்சியில் இடம்பெற்றார்கள் ஐ கே அவர் பிரைம் இருந்த போதும் அந்த மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தார்கள் தேவகராவர்கள் இருக்கின்ற பொழுதும் அந்த அமைச்சரவையிலே மத்தியிலே இடம்பெற்றார்கள் பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற பொழுது இந்த கல்விக் கொள்கையில் இந்த திராவிட மாடல் அரசு திரு ஸ்டாலின் மாடல் அரசு ஏன் கவனம் ஏன் திமுக கவனம் செலுத்தல அப்பொழுது மத்திய அரசு பட்டியலில் இருந்து மாநில அரசு பட்டியல் வந்திருக்கலாம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதெல்லாம் மக்களை பத்தி கவலைப்படுறதில்லை மாநகர பத்தி கவலைப்படுறதில்லை ஆட்சி அதிகாரம் இல்லாத போது வேண்டுமென்றே திட்டமிட்டு மற்றவர்கள் மீது பணி சுமத்துவதுதான்

ஆற்றை கழிவு நீர் வெளிய селиகிற அந்த கால்வை தூர்வாராமல் மிக மோசமாக துர்நாற்றம் அடித்துக்கொண்டிருக்கிறது அவရိளுக்கே பொறுக்கமதாடை போட்டு மரச்சிருக்கற அப்படி அவளோ ஆட்சி தமிழகத்திலே நடைபெற்றுகிட்டு இருக்கு தமிழக வெற்றிகாவா ஆதவச்ச பேசீயே விஜய் வந்து உங்க இடத்துல போலீசை ஆபீசர்ஸா ஒரு தகவல் பண்ண இல்லை அப்படி என்ன பேசுறீங்க எப்படி பாக்குறீங்க சார்